மாணவர்களே வணக்கம்ப்பா. எட்டாம் வகுப்பு அலகு நான்கு வாழ்வியல் கணிதம் பயிற்சி நான்கு புள்ளி ஒன்றில் மூன்று சம் பார்ப்போம்ப்பா. நாற்பத்தெட்டு என்பது எந்த எண்ணின் முப்பத்தி ரெண்டு சதவீதம் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ எந்த எண் நமக்கு தெரியாது, அந்த எண்ணை நம்ம என்ன எடுத்துக்கலாம், எக்ஸுன்னு எடுத்துக்கலாம். சரியாப்பா? அந்த எண் சீக்வல் டு எக்ஸு என்க. எக்ஸில் முப்பத்தி ரெண்டு சதவீதம் அப்படின்னா எக்ஸில் பெருக்கல் போடணும். முப்பத்தி ரெண்டு சதவீதம் சொல்லும்போது முப்பத்தி ரெண்டு பை நூறு சீக்குவல் டு எவ்வளோம்மா கொடுத்துருக்காங்க ஆன்சர் நாற்பத்தி எட்டு. இப்போ அடுத்து நம்ம எக்ஸு சீக்குவல் டு நாற்பத்தி எட்டு பெருக்கல் இந்த முப்பத்தி ரெண்டு பை நூறுங்கிறது இங்கிட்ட நம்ம தலைகீழாக திருப்பி போடலாம், நூறு பை முப்பத்தி இரண்டு. இப்போ நம்ம எட்டாம் எப்படி வச்சு அடிப்போம்ப்பா. ஒரு எட்டு எட்டு என்ன வருங்க, நாலு எட்டா முப்பத்தி ரெண்டு, ஆறு எட்டா நாற்பத்தி எட்டு. சரியா? இப்போ அதுக்கடுத்து மறுபடியும் நம்ம இதை அடிப்போம். இரண்டா நாலு, இரண்டு ஆறு. அடுத்து ரெண்டாம் எப்பட ஒரு ரெண்டு ரெண்டு, இதை வச்சுருப்போம். ஐரெண்டா பத்து, ஒரு ஜீரோக்கு ஜீரோ. இப்போ ஐம்பது மூணு பேருக்கு ரெண்டு வருது நூற்றி ஐம்பது. அப்போ நான் அந்த எண் எக்ஸு தானம்மா, எக்ஸு சீக்குவல் டு நூற்றி ஐம்பது. எக்ஸுங்கிறது என்ன எடுத்தோம், அந்த எண், அந்த எண் சீக்குவல் டு நூற்றி ஐம்பது. ஓகேம்மா. அடுத்து செகண்ட் சம். அடுத்து நாலாம் கணக்குடாமா. நானூறின் முப்பது சதவீதம் மதிப்பின் இருபத்தஞ்சி சதவீதம் என்ன? அப்போ நான் நானூறு முப்பது சதவீதம் ஃபஸ்ட்டு நினைப்போம். நானூறுன்னு சொல்லும்போது நானூறு பெருக்கல் முப்பது சதவீதம் முப்பது பை நூறு. சரி, அப்போ இப்போ ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ நம்ம அடிச்சிடலாம். இப்போ நாலையும் முப்பதையும் பெருக்கினா என்னம்மா வருது நமக்கு ஆன்சர் நூற்றி இருபது. சரியா? இன்னும் நமக்கு சம் முடியலாம். இந்த நூற்றி இருபதின் இருபத்தஞ்சி சதவீதம் என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? அப்போ நான் நூற்றி இருபதின் இருபத்தஞ்சி சதவீதம் இருபத்தஞ்சி பை நூறு. ஓர் இருபத்தஞ்சா இருபத்தஞ்சி, நாலு இருபத்தஞ்சா நூறு, ஓர் நாங்க நான்கு, முன்னாங்க பன்னிரெண்டு, ஒரு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ. அப்போ நான் என்னம்மா வருது இங்கே நமக்கு முப்பது. சரியாப்பா? நானூறு முப்பது சதவீதம் மதிப்பெண் இருபத்தஞ்சி சதவீதம் நமக்கு என்ன நம்ம வருது முப்பது. Okay, thank you.